ஹாய் ஹலோ மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும். ஓகேங்களா? ஸோ இந்த சப்ஜெக்டில் லெசன் நம்பர் ஒன் பொருளாதாரத்தில் பல்வேறு நிறுவனங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த லெசன்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான கேள்விகளை அப்ஜெக்டிவ் டைப்ஸில் வந்து பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, பொருளாதார அமைப்புகள் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகின்றன? பொருளாதார அமைப்புகள் எத்தனை வகையாக பிரிக்கப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் பி மூன்று. இரண்டாவது கேள்வி, கீழ்கண்டவற்றின் எது எவை பொருளாதார அமைப்புகளாகும்? கீழ்கண்டவற்றில் எது எவை பொருளாதார அமைப்புகளாகும்? ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். அதாவது தனி உடைமை என்பது தனியார் துறையை வந்து குறிக்கிறது. அதுபோலவே பொது உடைமை என்பது பொதுத்துறையை குறிக்கிறது. கூட்டுறவு என்பது கூட்டுறவுத்துறையை குறிக்கிறது. சரிங்களா? ஸோ இந்த மூன்று துறைகளும் பொருளாதார அமைப்புகளாக கருதப்படுகின்றன. அடுத்தது மூன்றாவது கேள்வி, தனியார் துறை எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது? தனியார் துறை எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி முதலாளித்துவ தத்துவம். அடுத்தது நான்காவது கேள்வி, பொதுத்துறை எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது? பொதுத்துறை எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி சமதர்ம சமுதாய தத்துவம். சமதர்ம சமுதாய தத்துவம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்புகள் எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுள்ளன? கூட்டுறவு அமைப்புகள் எந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் சி கூட்டுறவு தத்துவம். அடுத்தது ஆறாவது கேள்வி, பண்டமாற்று பொருளாதார முறையை தொடர்ந்து வளர்ந்தது எது? பண்டமாற்று பொருளாதார முறையை தொடர்ந்து வளர்ந்தது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி பண பொருளாதாரம். ஓகேங்களா? ஸோ அதாவது முன்னெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அதற்கு ஈக்குவலான பொருளை நம்ம வந்து பரிமாற்றம் செய்யணும். ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்டமாற்று பொருளாதாரம். அதை தொடர்ந்து வளர்ந்தது தான் பண பொருளாதாரம். ஸோ ஒரு பொருளை இப்போ வாங்குகிறோம் அப்படின்னா அதற்கு ஈக்குவலாக என்ன பண்ணுறோம்? அந்த பண மதிப்பு. சரிங்களா? அந்த பொருளின் மதிப்புக்கு ஈக்குவலாக நம்ம வந்து பணத்தை கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ அதுதான் வந்து பண பொருளாதாரம். அடுத்தது ஏழாவது கேள்வி, முதலாளித்துவ அமைப்பில் உற்பத்தி உரிமை யாரிடம் உள்ளது? முதலாளித்துவ அமைப்பில் உற்பத்தி உரிமை யாரிடம் உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி தனியார் நிறுவனங்கள். அடுத்தது எட்டாவது கேள்வி, தனியார் துறையின் முக்கிய நோக்கம் என்ன? தனியார் துறையின் முக்கிய நோக்கம் என்ன? ஆன்சர் ஆப்ஷன் சி லாபம் ஈட்டுதல். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, கீழ்காணும் எந்த அம்சம் முதலாளித்துவ பொருளாதார அமைப்பில் இல்லை? கீழ்காணும் எந்த அம்சம் முதலாளித்துவ பொருளாதார அமைப்பில் இல்லை? முதலாளித்துவ பொருளாதார அமைப்பு அப்படின்றது இங்கே என்ன சொல்ல வராங்க? தனியார் துறையை வந்து குறிப்பிடுறாங்க. ஓகேங்களா? ஸோ தனியார் துறையில செயல் சுதந்திரம் வந்து அளிக்கப்பட்டுள்ளதா அப்படின்னா ஆமாம்.
ஓகேங்களா? அதாவது தனியார் துறை என்பது சுதந்திரமாக தான் வந்து செயல்படுகின்றது. ஓகேங்களா? அடுத்தது அரசு முழுமையான கட்டுப்பாடு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. ப்ரைவேட் செக்டார்ஸ் எல்லாமே வந்து கவர்மெண்ட் கண்ட்ரோல் பண்ணுதா அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. கிடையாது தானே. ஆனால் இங்கே முழுமையான கட்டுப்பாடு எல்லா ப்ரைவேட் செக்டார்ஸையும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அரசு தன்னோட கட்டுப்பாடில் வச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சென்டென்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து தவறானது. ஓகேங்களா? ஸோ இது இது வந்து குறைந்த அளவு கட்டுப்பாடு தான் வந்து அரசு தனியார் துறை மேலே வச்சிருக்கு. ஆனால் முழுமையான கட்டுப்பாடு அப்படின்றது இல்லை. ஓகேங்களா? அடுத்தது ஆப்ஷன் சி, போட்டி வணிகம் மற்றும் லாப நோக்கம். ஓகேங்களா? போட்டி வணிகம் மற்றும் லாப நோக்கம். தனியார் துறைன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே அதோட மெயின் நோக்கமே வந்து பார்த்திங்க அப்படின்னா லாபம் ஈட்டுவது தான். ஓகேங்களா? ஸோ லாபம் ஈட்டுவது. போட்டி வணிகம் என்பது நம்மளோட பிராண்டு தான் வந்து நம்பர் ஒன்னாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இரு நிறுவனங்களுக்கு இடையே இருக்கட்டும், இல்லை நம்ம தான் வந்து ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் பிராண்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த போட்டி வணிகம். ஓகேங்களா? ஸோ அதுவுமே வந்து இந்த தனியார் துறையில் வந்து காணப்படுகின்றன. அப்போ இதுவுமே வந்து கரெக்டு. அதுக்கு அடுத்தது தனியார் துறையில் உற்பத்தி வந்து பார்த்திங்க அப்படின்னா தனிப்பட்டோர் உடைமையாக வந்து இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து கரெக்டு. என்ன இல்லை அப்படின்றத தான் வந்து கேட்டிருக்காங்க. எந்த அம்சம் வந்து தனியார் துறையில் இல்லை அப்படின்னா இந்த அரசு முழுமையான கட்டுப்பாடு அப்படின்றது இல்லை. ஓகேங்களா? ஸோ அரசு வந்து பார்த்திங்க அப்படின்னா குறைந்த அளவு கட்டுப்பாடு தான் தனியார் துறை மேலே வந்து வச்சிருக்கு. அடுத்தது பத்தாவது கேள்வி, தனியார் துறையில் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு இடையே விலை மற்றும் லாபம் எதன் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது? தனியார் துறையில் உற்பத்தி செய்யும் நிறுவனங்களுக்கு இடையே விலை மற்றும் லாபம் எதன் அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, தேவை மற்றும் விநியோகம். ஓகேங்களா? அடுத்தது பதினொன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் தனியார் துறை லாபம் அடைவதில் முக்கிய காரணிகளாக இருப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் தனியார் துறை லாபம் அடைவதில் முக்கிய காரணிகளாக இருப்பது எதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது தனியார் துறை லாபம் அடையுது அப்படின்னா அதற்கு மெயின் ரீசன் என்னவா தான் இருக்கும்? பொதுத்துறையாக தான் இருக்கும். ஓகேங்களா? பொதுத்துறையினால செயல்ப மக்களுக்கு சரியான நேரத்தில் ஏதாவது வந்து பண்ண முடியாமல் போகிறதுனால தான் தனியார் துறை உள்ளே வந்து அவங்களோட லாபம் வந்து சம்பாதிக்கின்றனர். ஓகேங்களா? ஸோ இதில் மெயின் காரணமே வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுத்துறை தான். ஸோ அதை சார்ந்து தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆப்ஷன் ஏ, பொதுத்துறையில் காணப்படும் செயல் தாமதம். ஓகேங்களா? பொதுத்துறையில் காணப்படும் செயல் தாமதத்தினால தனியார் துறை வந்து லாபம் அடைகின்றனர் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இது கரெக்டாக அப்படின்னா கரெக்டாக தான். ஓகேங்களா? ஸோ அதுதான் சொன்னல, அதாவது பொதுத்துறை அப்படின்றது கவர்மெண்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த கவர்மெண்ட்டு ஏதாவது மக்களுக்கு உதவி செய்யணும் இல்லை நன்மைகள் செய்யணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க அப்படின்னா அது வந்து நடைமுறைக்கு வரத்துக்கு மக்களை போய் ரீச் ஆகுறதுக்கே வந்து ரொம்ப நாட்கள் ஆகுது. சரிங்களா? ஸோ அதுக்கு இடைப்பட்ட நாட்களில் தனியார் துறை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உள்ளே புகுந்து அவங்க ஒன்று பண்ணி அவங்க லாபம் அடைந்து விட்டு போகிறார்கள். சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு மெயின் ரீசனாக தான் வந்து பார்க்கப்படுது. அதுக்கு அடுத்தது பொதுத்துறையில் காணப்படுகின்ற கெடுபிடியான வழிமுறைகள்னால அவங்க வந்து தனியார் துறை வந்து லாபம் அடைகின்றனர். ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து கரெக்டு தான். ஓகேங்களா? ஸோ பொது பொதுத்துறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒருத்தர் கீழே, அதாவது ஒரு அமைப்பின் கீழே இன்னொரு அமைப்பு வந்து செயல்படுறதுனால அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை தான் கீழே இருக்கிறவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ஸோ அவங்க சொல்லாததுனால கீழே இருக்கவங்களாலையும் வந்து எந்த ஒரு ஆக்ஷன்ஸுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா செய்ய முடியாத நிலையில் வந்து இருக்காங்க. சரிங்களா? ஸோ நான் சொல்கிறது தான் வந்து செய்யணும் அப்படின்ற மாதிரி வந்து அமைப்புகள் இருக்கிறதுனால தனியார் துறை என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து அதில் சாதகமாக பயன்படுத்தி லாபம் வந்து அடைகின்றனர். ஓகேங்களா? அடுத்தது அதிகப்படியான செலவு மற்றும் வாழ்க்கை தர உயர்வு. ஓகேங்களா? ஸோ மக்களின் வாழ்க்கை தர உயர்வு வந்து பொதுத்துறையால் அந்த தேவைகளை வந்து பூர்த்தி செய்ய முடியாததுனால தனியார் துறை வந்து உள்ளே வந்து அவங்க வந்து லாபம் அடைகின்றனர். ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து முக்கியமான காரணியாக தான் வந்து பார்க்கப்படுது. அப்போது மேற்கூறிய அனைத்தும் என்பது சரியானது. ஓகேங்களா? அடுத்தது பன்னிரெண்டாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியானவற்றை தேர்வு செய். கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியானவற்றை தேர்வு செய்யணும்னு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன், முதலாளித்துவ அமைப்பில் உற்பத்தி என்பது தனிப்பட்டோர் உடைமையாகும் வந்து கொடுத்துருக்காங்க. இது கரெக்டு தான். ஓகேங்களா? தனியார் துறையில் உற்பத்தி என்பது தனிப்பட்டோர் உடைமையாக தான் வந்து இருக்கிறது. தனியார் துறையில் அரசின் தலையீடு அதிகம்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ தான் வந்து பார்த்தோம், தனியார் துறையில் அரசின் தலையீடு என்பது குறைவு. ஓகேங்களா? அடுத்தது தனியார் துறையின் நோக்கம் என்பது லாபம் ஈட்டுவது. ஓகேங்களா? ஸோ மெயின் நோக்கமே என்ன? லாபம் அடைவது தான். ஓகேங்களா? ஸோ இது வந்து கரெக்டு. முதலாளித்துவ அமைப்பில் பொருளாதார சட்டங்கள் என்பது சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கின்றன. ஸோ நம்ம நாட்டில் பொருளாதார சட்டங்கள் வந்து ஏற்றப்படும் போது தனியார் துறை வந்து கட்டுப்படுத்துகிறதா அப்படின்னா இல்லை. ஓகேங்களா? ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு சுதந்திரமாக செயல்பட முடியுமோ அந்த அளவுக்கு வந்து சுதந்திரமாக செயல்பட அனுமதிக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ இது வந்து கரெக்டு தான். ஸோ என்ன கரெக்டு அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. சரியானவற்றை தேர்வு செய். ஒன் த்ரீ ஃபோர் வந்து சரியானது. Answer option B one three four வந்து சரியானது. ஓகேங்களா? ஸோ இப்போது உங்களுக்கு வந்து ஒரு டவுட்டு வரலாம். ஸோ DRB எக்ஸாமில் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து வருமா அப்படின்னா மேக்ஸிமம் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வர வரத்துக்கு வந்து வாய்ப்பு இல்லை. அப்புறம் ஏன் நான் வந்து இந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கேன் அப்படின்னா, இப்போது நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறது DRB EXAM. ஓகேங்களா? ஸோ அந்த DRB அதாவது கூட்டுறவு தேர்வுன்னு வச்சுக்கோங்க. இந்த கூட்டுறவு பற்றின நாலேஜ் வந்து உங்களுக்கு புரியணும், கெயின் ஆகணும் அப்படின்னா இந்த கூட்டுறவு கருத்தியல் பாடத்தில் ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ் வந்து படிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஒரு கட்டிடத்திற்கு, ஓகேங்களா, ஸோ ஒரு பில்டிங்க்கு எப்படி பேஸ்மெண்ட் ரொம்ப முக்கியமோ அது போல தான் கூட்டுறவு பற்றின புரிதலுக்கு இந்த முதல் மூன்று பாடங்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்கும்போதே எனக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், இதில் வந்து அதிகமான கேள்விகள் இல்லை, முக்கியத்துவம் இம்பார்ட்டன்ஸான கொஷின்ஸ் வந்து அந்த மாதிரி வந்து ரொம்ப அதிகமாக இல்லை அப்படின்ற மாதிரி வந்து மேலோட்டமாக படிச்சிருப்பீங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ் அப்படின்றது பேசிக்ஸாக வந்து கொடுத்துருப்பாங்க. அதை கூட்டுறவுனா என்ன, கூட்டுறவு இத்தனை வருஷங்களாக வந்து எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது, ஸோ அதோட கொள்கைகள் என்ன, அதோட பின்னணி என்ன, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு நான் லாஸ்ட் வீடியோவில் கூட வந்து சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? செமஸ்டர் புத்தகம், அதாவது டிசிஎம் புக்ஸ் மட்டும் படிச்சிங்க அப்படின்னாவே எண்பது டு தொண்ணூறு கேள்விகளை வந்து நம்மளால் கரெக்டாக ஆன்சர் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தேன். ஏன் இந்த இடத்துல அந்த பத்து கொஷின்ஸ் கம்மியாக சொன்னேன் அப்படின்னா, கொஷின் எடுக்கிறவங்க, அதாவது உங்களை கூட்டுறவு தேர்வு எழுது எழுதுறீங்கள, ஸோ கூட்டுறவுக்கு உங்களை பணி நியமனம் பண்ணுறவங்க கூட்டுறவு பற்றின நாலேஜ் வந்து உங்களுக்கு கெயின் ஆகிருக்கா அப்படின்றத பரிசோதிக்கும் வகையில் அவுட்ஸ்டாண்டிங் கொஷின்ஸ் வந்து கேட்பாங்க. ஒரு பத்து கேள்விகள், அதிகபட்சமாக ஒரு ஐந்து கேள்விகள் வந்து கேட்பாங்க. ஸோ அந்த ஐந்து கேள்விகளுக்கும் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸை நீங்கள் வந்து சொல்லியிருக்கிற விஷயங்களை நம்ம வந்து உள்வாங்கிக்கணும். ஓகேங்களா? கான்செப்ட் என்ன அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எக்ஸாமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ கொஷின்ஸ் எடுக்கிறவங்க கண்டிப்பாக அந்த மாதிரி தான் எடுப்பாங்க. ஒரு சில கொஷின்ஸு புரிதலின் அடிப்படையில் அவுட்ஸ்டாண்டிங் கொஷின்ஸாக வந்து கண்டிப்பாக ஃப்ரேம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து டிசிஎம் புத்தகத்தை மட்டும் படித்தா போதும், எண்பதுலேருந்து தொண்ணூறு கேள்விகள் வந்து நீங்கள் ஸ்கோர் பண்ண முடியும். அந்த பத்து கொஷின்ஸ் அப்படின்றது நீ எந்த அளவுக்கு கூட்டுறவு பற்றின நாலேஜ் வந்து கெயின் பண்ணியிருக்க அதனோட அடிப்படையில் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது கூட்டுறவின் கொள்கைகள் எத்தனை அப்படின்னா ஏழுன்னு வந்து சொல்லிடுவீங்க. அந்த ஒவ்வொரு கொள்கையும் வந்து எதை குறிக்கிறது அப்படின்னு வந்து கொஷின் வந்து ஃப்ரேம் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடியுமா? ஸோ அதுதான் வந்து மெயின் மேட்ரு. ஓகேங்களா? ஸோ அதை பற்றி நீங்கள் கூட்டுறவு பற்றின நாலேஜ் வந்து கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதனால தான் கொஷின்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஸோ காரணம் இல்லாமல் இந்த மாதிரி கொஷின்ஸ் வந்து நான் எடுத்து கொடுக்க மாட்டேன். டேரெக்டாக ஒரு ஒரு லைன்லேயே வந்து கொஷின்ஸ் வந்து எடுத்து கொடுத்துருப்பேன். சரிங்களா? ஸோ கூட்டுறவு கருத்தியலில் ஆல்ரெடி நான் வந்து ஒரு அஞ்சு வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அந்த அஞ்சு வீடியோஸ்லுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா DRB எக்ஸாமில் என்ன கேட்பாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் கொஷின்ஸை வந்து எடுத்திருப்பேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் இன்டெப்த்தாக வந்து போயிட்டு கொஷின்ஸ் எடுத்துருக்க மாட்டேன், அப்படியே மேலோட்டமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது கூட்டுறவு பற்றின கொஷின்ஸ் வந்து ஒரு பத்து கேள்விகள் குறைந்தபட்சம் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் கொஷின்ஸாக கேட்குறாங்க அப்படின்னா அது நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா எந்த லெசன்ஸை படிக்கணும், ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸை வந்து படித்து முடிச்சிருக்கணும். ஓகேங்களா? ஸோ சொல்ல வர விஷயங்களை நம்ம உள்ளே வாங்கிக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த கூட்டுறவு பற்றின நாலேஜ் அப்படின்றது நமக்கு வந்துடும், எக்ஸாமும் வந்து ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் படிக்கும்போதே எனக்கு தெரிஞ்சிருக்கும், மேலோட்டமாக தான் வந்து படிச்சிருப்பீங்க. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பிடிஎஃப்ல, ஓகேங்களா, டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் ஆல்ரெடி இந்த ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ்க்கான பிடிஎஃப் அப்படின்றத நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதற்கான லிங்க்குமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன், நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதில் இருக்கிற கொஷின்ஸ் ஆச்சும் வந்து மார்க் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்த கொஷின் போகலாம். பதிமூன்றாவது கேள்வி, கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியானவற்றை தேர்வு செய். தனியார் துறையின் லாப நோக்கம் தொழிலாளர்களை சுரண்டுகிறதுன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஆமாம் தானே? அதாவது ஒரு தனியார் துறை வந்து லாபம் அடையணும் அப்படின்ற நோக்கத்திற்காக தொழிலாளர்களை எட்டு மணி நேரத்திலிருந்து பன்னெண்டு மணி நேரம் வந்து வேலை வாங்குறது. சரிங்களா? ஸோ இது வந்து தொழிலாளர்களை சுரண்டுகிறது அப்படின்னு வந்து எடுத்துக்கலாம். இது வந்து கரெக்டு தான். ஓகேங்களா? அரசின் தலையிடா கொள்கையால் தேவைக்கேற்ப உற்பத்தி தனியார் துறையிடம் தனியார் துறையில் திட்டமிட்டு நடைபெறுகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ தனியார் துறையில் எது ஒன்றுமே வந்து திட்டமிட்டு நடைபெறலை. ஓகேங்களா? ஸோ இது வந்து தவறானது. அடுத்தது, வியாபார மந்தம் மற்றும் வேலையின்மை போன்ற பிரச்சனைகள் தனியார் துறையில் ஏற்படுகின்றன. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி திட்டமிட்டு பண்ணாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உற்பத்தி தேவையோ அதை மட்டும் வந்து பண்ணுவாங்க. இவங்க தேவைக்கு அதிகமான உற்பத்தி, அதாவது ஒரு பொருள் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க அப்படின்னா அது வெளியே தேவை இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் வந்து பார்க்க மாட்டாங்க. அவங்க இஷ்டத்துக்கு வந்து உற்பத்தி பண்ணி வச்சிருவாங்க. அந்த உற்பத்தி மார்க்கெட்டுக்கு போகும்போது மக்கள்கிட்ட வந்து தேவை இருக்காது. ஸோ அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அந்த பொருளின் விலை வந்து குறையும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து வியாபார மந்தம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வியாபார மந்தம் வந்துச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த கம்பெனியில் இருக்கக்கூடிய வேலையாட்களை வந்து வேலையை விட்டு தூக்கிடுவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வேலையின்மை போன்ற பிரச்சனைகளை வந்து தனியார் துறையில் ஏற்படுகின்றன. ஸோ இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து கரெக்டு தான். ஓகேங்களா? அடுத்தது, முதலாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே வர்க்க போர் வந்து தவிர்க்க முடியாததாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து கரெக்டு தான். ஸோ சரியானவற்றை தேர்வு செய் அப்படின்னு தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் த்ரீ ஃபோர் வந்து சரி, ஆன்சர் ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? அடுத்தது பதினாலாவது கேள்வி, தனியார் துறையில் ஏற்படும் பொருளாதார இடர்பாடுகளில் ஒன்று வியாபார மந்தம். Answer option C. அடுத்தது பதினைந்தாவது கேள்வி, சமதர்மம் என்ற பொருளாதார அமைப்பில் போட்டி மனப்பான்மை இல்லாத பணியாற்றல் கொள்கைக்கு இணங்க உற்பத்தி விநியோகம் யாரிடம் ஒப்படைக்கப்படுகிறது? சமதர்மம் என்ற பொருளாதார அமைப்பில் போட்டி மனப்பான்மை இல்லாத பணியாற்றல் கொள்கைக்கு இணங்க உற்பத்தி விநியோகம் யாரிடம் ஒப்படைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி, சமூகத்தினரிடம் ஒப்படைக்கப்படுகிறது. அடுத்தது பதினாறாவது கேள்வி, காரல் மார்க்ஸ் எதனை எதிர்த்து முழக்கமிட்டார்? காரல் மார்க்ஸ் எதனை எதிர்த்து முழக்கமிட்டார்? ஆன்சர் ஆப்ஷன் டி, முதலாளித்துவம்.
பதினேழாவது கேள்வி, பொது உடைமை கம்யூனிசம் என்பது டேஷ் முறையாக கருதப்படுகிறது. பொது உடைமை என்பது டேஷ் முறையாக கருதப்படுகிறது. ஆன்சர் ஆப்ஷன் சி தீவிர சமதர்ம முறையாக கருதப்படுகிறது. பதினெட்டாவது கேள்வி, காரல் மார்க்சின் கருத்துக்களுக்கு ஆதரவு அளித்தவர் யார்? காரல் மார்க்சின் கருத்துக்களுக்கு ஆதரவு அளித்தவர் யார்? Answer option B B Engels. ஓகேங்களா? பத்தொன்பதாவது கேள்வி, முதலாளித்துவம் தன்னுடைய அழிவிற்கு தாமே வழிவகுத்து கொள்கிறது என கூறியவர் யார்? முதலாளித்துவம் தன்னுடைய அழிவிற்கு தாமே வழிவகுத்து கொள்கிறது என கூறியவர் யார்? Answer option A Karl Marx. ஓகேங்களா? அடுத்தது இருபதாவது கேள்வி, காரல் மார்க்ஸ் எந்த நாட்டில் பிறந்தார்? காரல் மார்க்ஸ் எந்த நாட்டில் பிறந்தார்? ஜெர்மனி நாட்டில் பிறந்தார். ஓகேங்களா? அடுத்தது இருபத்தி ஒன்றாவது கேள்வி, பொது உடைமையின் தந்தை என அழைக்கப்படுவது யார்? பொது உடைமையின் தந்தை என அழைக்கப்படுவது யார்? Answer option B Karl Marx. இருபத்தி இரண்டாவது கேள்வி, பொது உடைமையின் அடிப்படை நோக்கம் எது? பொது உடைமையின் அடிப்படை நோக்கம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி சமதர்மத்தையும் சமூக நலனையும் உறுதி செய்வது. சமதர்மத்தையும் சமூக நலனையும் உறுதி செய்வது. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தனியார் சொத்துக்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார்? தனியார் சொத்துக்கள் அழிக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யார்? Answer option C Karl Marx. இருபத்தி நான்காவது கேள்வி, எந்த தொழிலிலும் வருகின்ற லாபத்தொகை அதன் முதலீட்டால் வருவது அல்ல என்றும் தொழிலாளிகளே அதற்கு காரணம் என்றும் பிரச்சாரம் செய்தவர் யார்? எந்த தொழிலிலும் வருகின்ற லாபத்தொகை அதன் முதலீட்டால் வருவது அல்ல என்றும் தொழிலாளிகளே அதற்கு காரணம் என்றும் பிரச்சாரம் செய்தவர் யார்? Answer option C Karl Marx. அடுத்தது இருபத்தி ஐந்தாவது கேள்வி, பொருளாதாரம் என்பது சாதாரண வியாபார வாழ்க்கை உலகில் மனித தன்மையை பற்றி ஆராயும் கலையாகும் என கூறியது யார்? பொருளாதாரம் என்பது சாதாரண வியாபார வாழ்க்கை உலகில் மனித தன்மை பற்றி ஆராயும் கலையாகும் என கூறியது யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி பேராசிரியர் மார்ஷல். இருபத்தி ஆறாவது கேள்வி, கூட்டுறவு என்பது வியாபாரத்தின் குறிப்பிட்ட பகுதிகளை எப்படி நடத்துவது என்பதாகும் என கூறியது யார்? கூட்டுறவு என்பது வியாபாரத்தின் குறிப்பிட்ட பகுதிகளை எப்படி நடத்துவது என்பதாகும் என கூறியது யார்? Answer option A C R Pay.
இருபத்தி ஏழாவது கேள்வி, கூட்டுறவு சங்கங்களில் வாடிக்கையாளர்கள் அல்லது உரிமையாளர்கள் யார்? கூட்டுறவு சங்கங்களில் வாடிக்கையாளர்கள் அல்லது உரிமையாளர்கள் யார்? ஆன்சர் ஆப்ஷன் சி, உறுப்பினர்கள் மற்றும் பணியாளர்கள். சரிங்களா? ஒரு கூட்டுறவு சங்கத்தில் உரிமையாளர் யார் அப்படின்னா அந்த பணியாளர்கள். சரிங்களா? பணியாளர்கள் உறுப்பினர்கள் தான் அந்த கூட்டுறவு சங்கத்தோட உரிமையாளர்கள் ஆவர். அடுத்தது இருபத்தி எட்டாவது கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தின் கதவுகள் யாருக்காக திறந்திருக்கின்றன? ஒரு கூட்டுறவு சங்கத்தின் கதவுகள் யாருக்காக திறந்திருக்கின்றன? தகுதியுள்ள அனைத்து நபர்களுக்கும் எப்போதும் திறந்திருக்கின்றன. அடுத்தது இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, ஒரு நபர் ஒரு வாக்கு என்ற கொள்கை பின்பற்றப்படும் அமைப்பு எது? ஒரு நபர் ஒரு வாக்கு என்ற கொள்கை பின்பற்றப்படும் அமைப்பு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி, கூட்டுறவு சங்கங்கள். அடுத்தது முப்பதாவது கேள்வி, ஒரு கூட்டுறவு நிறுவனம் பெறுகின்ற லாபம் அல்லது உபரித்தொகை யாருக்கு செல்லும்? ஒரு கூட்டுறவு நிறுவனம் பெறுகின்ற லாபம் அல்லது உபரித்தொகை யாருக்கு செல்லும்? ஆன்சர் ஆப்ஷன் டி, உறுப்பினர் உறுப்பினர்களிடம் அவர்களின் பங்கிற்கேற்ப செல்லும். ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு ஒரு உறுப்பினர் அந்த சொசைட்டியில் பங்கு வச்சுட்டு இருக்காரோ ஸோ அந்த அளவுக்கு லாபம் அப்படின்றது அவருக்கு அந்த உபரி தொகை அப்படின்றது போய் சேரும். ஓகேங்களா? அடுத்தது முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, பொருளாதார அமைப்புகளில் கூட்டுறவு டேஷாக திகழ்கிறது. பொருளாதார அமைப்புகளில் கூட்டுறவு சமநில காரணியாக திகழ்கிறது. Answer option C. பொருளாதார அமைப்புகளில் சமநில காரணியாக திகழ்வது எது? ஸோ மேலே பார்த்த கொஷினே தான் இந்த மாதிரியே வந்து கேட்கலாம். பொருளாதார அமைப்புகளில் சமநில காரணியாக திகழ்வது எது? ஆன்சர் ஆப்ஷன் பி, கூட்டுறவு. அடுத்தது முப்பத்தி மூன்றாவது கேள்வி, கூட்டுறவு இருபுறமும் கொண்ட கூர்மையான கோடாரியை போன்றது என கூறியவர் யார்? கூட்டுறவு இருபுறமும் கொண்ட கூர்மையான கோடாரியை போன்றது என கூறியவர் யார்? Romain Rolland. Answer option B. அடுத்தது முப்பத்தி நாலாவது கேள்வி, கூட்டுறவு சமதர்மத்தின் உளுத்து போன சித்தாந்தங்களையும் முதலாளித்துவத்தின் பயனற்ற கொள்கைகளையும் வேரோடு வெட்டி எடுக்கிறது என கூறியவர் யார்? சமதர்மத்தின் உளுத்து போன சித்தாந்தங்களையும் முதலாளித்துவத்தின் பயனற்ற கொள்கைகளையும் வேரோடு வெட்டி எடுக்கிறது என கூறியவர் யார்? Answer option A, Romain Rolland. ஓகேங்களா? அடுத்தது முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ரோமன் ரோலண்ட் கூறிய இரு முனைகளில் ஒன்று எதை குறிக்கிறது? ஸோ இந்த கொஷின்ஸ் வந்து ரொம்ப முக்கியம்.
என்ன கொஸ்டின் அப்படின்னு வந்து பாருங்க. அவர் ரெண்டு முனை வந்து சொல்லியிருக்காரு. ஒன்று வந்து எதை குறிக்கிறதுனா ஃபர்ஸ்ட் எதை சொன்னாரோ அதை தான் வந்து குறிக்கிறது. ஸோ மறுமுனை எதை குறிக்கிறதுனா ரெண்டாவது எது சொல்கிறாரோ அதை தான் வந்து குறிக்கிறது. ஓகேங்களா? ஸோ முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, ரோமன் ரோலண்ட் கூறிய இரு முனைகளில் ஒன்று எதை குறிக்கிறது? ஒன்று அப்படின்னா ஒரு முனை எதை குறிக்கிறது அப்படின்னா சமதர்மத்தின் உளுத்து போன சித்தாந்தங்கள். Answer option B. அடுத்தது முப்பத்தி ஆறாவது கேள்வி, ரோமன் ரோலண்ட் கூறிய இரு முனைகளில் மறுமுனை எதை குறிக்கிறது? மறுமுனை என்பது முதலாளித்துவத்தின் பயனற்ற கொள்கைகளை குறிக்கிறது. Answer option C. முப்பத்தி ஏழாவது கேள்வி, கூட்டுறவில் மக்கள் தாமாகவே தம்மை மனிதர்கள் என்ற முறையில் ஈடுபடுத்திக் கொள்வர், சம அடிப்படையில் தம்முடைய பொருளாதார மேம்பாட்டிற்கென கூடுவர் என்று கூறியவர் யார்? கைச் கால்வெர்ட். Answer option C. முப்பத்தி எட்டாவது கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் முக்கியமான இலக்கு எது? கூட்டுறவு அமைப்பின் முக்கியமான இலக்கு எது? உறுப்பினர்களின் உயர்ந்த வாழ்க்கை தரத்தை அடைய உதவுவது. Answer option C. அடுத்தது முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கூட்டுறவு சாதாரண வணிகத்தை காட்டிலும் மேலானது, தார்மீகம் இதில் பெரும்பங்கு வகிக்கிறது என கூறியவர் யார்? கூட்டுறவு சாதாரண வணிகத்தை காட்டிலும் மேலானது, தார்மீகம் இதில் பெரும்பங்கு வகிக்கிறது என கூறியவர் யார்? டார்வின். Answer option C. அடுத்தது நாற்பதாவது கேள்வி, வாணிபத்தை ஒரு புறம் மேம்படுத்துவதோடு தார்மீக நெறிகளை உருவாக்கி வளப்படுத்துவதிலும் கூட்டுறவு முழு கவனம் செலுத்துகிறது என்று கூறியவர்? Answer option C Darwin. ஓகேங்களா? அடுத்தது நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி, திட்டம் அதிக அளவில் குவியல் முறையும் சிவப்பு நாடா கட்டுப்பாட்டையும் தவிர்க்கும் என்று கூட்டுறவின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய ஐந்தாண்டு திட்டம் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி முதலாம் ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, முதலாம் ஐந்தாண்டு திட்டத்தின் கூற்றுப்படி தனி உற்பத்தியாளர்களும் வணிகர்களும் கொண்டுள்ள சுயநல உணர்ச்சியை கட்டுப்படுத்த எதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும்? முதலாம் ஐந்தாண்டு திட்டத்தின் கூற்றுப்படி தனி உற்பத்தியாளர்களும் வணிகர்களும் கொண்டுள்ள சுயநல உணர்ச்சியை கட்டுப்படுத்த எதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும்? ஆன்சர் ஆப்ஷன் சி கூட்டுறவு முயற்சி. நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, தன்னலத்தையே கருதி செயல்படும் தனி உற்பத்தியாளர்கள் மற்றும் வணிகர்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்காக கூட்டுறவிற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்பது எதனின் கருத்தாகும்? ஆன்சர் ஆப்ஷன் சி முதலாம் ஐந்தாண்டு திட்ட அறிக்கையின் கருத்தாகும். நாற்பத்தி நான்காவது கேள்வி, நமது பொருளாதாரம் மூன்று அமைப்புகளும் கலந்து ஒரு கலவை முறையாக உள்ளது என கூறியவர் யார்?
நமது பொருளாதாரம் மூன்று அமைப்புகளும் கலந்து ஒரு கலவை முறையாக உள்ளது என கூறியவர் யார்? Answer option C Ashok Mehta. அடுத்தது நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, அசோக் மேத்தாவின் கூற்றுப்படி நமது வருங்காலம் எந்த துறையை அதிகமாக சார்ந்திருக்கும்? அசோக் மேத்தாவின் கூற்றுப்படி நமது வருங்காலம் எந்த துறையை அதிகமாக சார்ந்திருக்கும்? ஆன்சர் ஆப்ஷன் டி கூட்டுறவுத்துறை. நாற்பத்தி ஆறாவது கேள்வி, அசோக் மேத்தா கூற்றுப்படி கூட்டுறவு அமைப்பில் காணக்கூடிய இரு முக்கிய அம்சங்கள் எவை? அசோக் மேத்தா கூற்றுப்படி கூட்டுறவு அமைப்பில் காணக்கூடிய இரு முக்கிய அம்சங்கள் எவை? ஆன்சர் ஆப்ஷன் பி அரசியல் மற்றும் பொருளாதார ஜனநாயகம். அரசியல் மற்றும் பொருளாதார ஜனநாயகம். அடுத்தது நாற்பத்தி ஏழாவது கேள்வி, சீரமைக்கப்பட்ட சமுதாய கொள்கையில் நான்கு முக்கிய சோதனைகளை முன்வைத்தவர் யார்? சீரமைக்கப்பட்ட சமுதாய கொள்கையில் நான்கு முக்கிய சோதனைகளை முன்வைத்தவர் யார்? Bertrand Russell. Bertrand Russell. அடுத்தது நாற்பத்தி எட்டாவது கேள்வி, பெர்ட்ராண்ட் ரசல் குறிப்பிட்ட நான்கு முக்கிய சோதனைகள் எதனை நிர்ணயிக்க பயன்படுத்தப்படுகின்றன? பெர்ட்ராண்ட் ரசல் குறிப்பிட்ட நான்கு முக்கிய சோதனைகள் எதனை நிர்ணயிக்க பயன்படுத்தப்படுகின்றன? ஆன்சர் ஆப்ஷன் சி பொருளாதார அமைப்பின் சமுதாய மதிப்பு. பொருளாதார அமைப்பின் சமுதாய மதிப்பு. நாற்பத்தி ஒன்பதாவது கேள்வி, பின் வருவனவற்றில் எது பெர்ட்ராண்ட் ரசல் முன்வைத்த சோதனைகளில் ஒன்று? பின் வருவனவற்றில் எது பெர்ட்ராண்ட் ரசல் முன்வைத்த சோதனைகளில் ஒன்று? ஆன்சர் ஆப்ஷன் டி மேற்கூறிய அனைத்தும். ஓகேங்களா? அடுத்தது ஐம்பதாவது கேள்வி, பெர்ட்ராண்ட் ரசல் கூறிய நான்கு சோதனைகளில் காணப்படாதது எதுன்னு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? பெர்ட்ராண்ட் ரசல் கூறிய சோதனைகளில் காணப்படாதது எது அப்படின்னா ஆன்சர் ஆப்ஷன் சி அரசின் கட்டுப்பாடு. ஓகேங்களா? வளர்ச்சிக்கான சுதந்திரம் அப்படின்றது அவர் அந்த சோதனையில வந்து குறிப்பிட்டிருப்பாரு. பகிர்வில் நியாயமான முறை இப்போதான் வந்து பார்த்தோம். உற்பத்தி உற்பத்தியாளர்களுக்கிடையே சகிப்புத்தன்மை. ஓகேங்களா? ஸோ இதுவுமே வந்து அவர் சொல்லியிருக்காரு. அரசின் கட்டுப்பாடு என்பது அவர் வந்து சொல்லலை. ஓகேங்களா? ஸோ அது வந்து தவறானது. எது காணப்படாதது அப்படின்றத வந்து கேட்டிருக்காங்க. Answer option C. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, பெர்ட்ராண்ட் ரசலின் சோதனைகள் எதை வலியுறுத்துகின்றன? பெர்ட்ராண்ட் ரசல் சோதனைகள் எதை வலியுறுத்துகின்றன? ஓகேங்களா? ஸோ வலியுறுத்துவதில்லை எதுன்னு வந்து ஒரு கொஷின் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது புத்தகத்தில் இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. பெர்ட்ராண்ட் ரசல் சோதனைகள் எதை வலியுறுத்துகின்றன அப்படின்னா மனித தன்மையை வந்து வலியுறுத்துகின்றன. ஓகேங்களா? அடுத்தது ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, இடைநிலை தரகர்களை ஒழிக்க உதவுவது எது? இடைநிலை தரகர்களை ஒழிக்க உதவுவது எது? ஆன்சர் ஆப்ஷன் சி கூட்டுறவு அமைப்பு. ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான் இந்த ஐம்பத்தி ரெண்டு கேள்விகள்.
ஃபஸ்ட் லெசன்ஸில் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த கேள்விகள் எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள் தான். கூட்டுறவு தேர்விற்கு தயாராகிறீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ் கூட்டுறவு கருத்தியலில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? கூட்டுறவுனா என்ன, அதோட நோக்கம் என்ன, ஸோ இந்த மாதிரி அதை பற்றின நாலேஜ் வந்து உங்களுக்கு புரியணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன்ஸ். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நான் வந்து அந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து எடுத்து கொடுத்துருக்கேன். இந்த கொஷின்ஸ்லாம் வந்து DRB EXAM வருமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஓகேங்களா? ஆனால் இந்த கொஷின்ஸை நீங்கள் படித்து வச்சிருக்கிறது மூலமாக எக்ஸாமில் உங்களுக்கு எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா, ஒரு கொஷின் ஜென்ரலாக கேட்டிருக்காங்க, அந்த கொஷினுக்கு வந்து உங்களுக்கு ஆன்சர் தெரியல, ஆனால் அந்த கொஷினுக்கு நீங்கள் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஸோ இந்த ஃபஸ்ட்டு த்ரீ லெசன்ஸ் தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஓகேங்களா? எப்படி அப்படின்னா ஆப்ஷன்ஸை வந்து ஒமிட் பண்ணுறதுக்கு இந்த த்ரீ லெசன்ஸ் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஓகேங்களா? ஸோ அதனால் எந்த அளவுக்கு இந்த லெசன்ஸில் சொல்ல சொல்லப்பட்டு இருக்கிற விஷயங்களை உள்வாங்கிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்றது எளிமையாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Thank you, thank you to all.